Hi hello welcome to our channel srinila-official. இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபுட்டு நான் என்ன கொடுக்குறேன் அப்படிங்கிறது தான் நான் வீடியோவை எடுத்திருக்கேன். அண்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நியூ மாம்க்கு எல்லாருக்கும் நல்லா புரிகிற மாதிரி இன்ச் பை இன்ச் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். என்ன ரெசிபி அப்படின்னா அரிசி கஞ்சி தான் நான் பாப்பாவுக்கு ஃபஸ்ட் டைம் ஊட்டுறேன். அண்ட் இந்த ஃபுட்டு ஊட்டுறதுக்கு ரீசன் வந்து என்னென்னா சீக்கிரமாக பாப்பாவுக்கு செரிமானம் ஆயிரும். நம்ம ராகி ஊட்டுறதை விட ஃபஸ்ட்டு அரிசி கஞ்சி ஊட்டுறது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ராகி கஞ்சி கூட நமக்கு கான்ஸ்டிபேஷன் வர்றதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது பேபிஸ்க்கு. ஆனால் அரிசி கஞ்சி வந்து நல்லா சீக்கிரமே செரிமானம் ஆயிரும். அண்ட் அரிசி கஞ்சி ஊட்டுறதோடு நீங்கள் விடாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் சாலிட் ஸ்டார்ட் பண்ணும்போதே நல்லா குழந்தைங்களுக்கு தண்ணி கொடுக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு ஐம்பது எம்எல் நீங்கள் தண்ணி கொடுக்கணும். சில குழந்தைங்க ஐம்பது எம்எல் டு நூறு எம்எல் கூட குடிக்கிறாங்கன்னா நீங்கள் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்துட்டு மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங்னு வந்து பாப்பாவுக்கு ஷெட்யூல் போட்டு தண்ணி கொடுத்துருவேன். நான் இப்போ ஃபஸ்ட்டு கொடுக்குறதுனால பாப்பாவுக்கு வந்து ஃபில்லரில் தான் கொடுத்துட்டு இருக்கேன். இது வந்து நல்லா பெரிய ஃபில்லராக இருக்கும். ஸோ அவங்க வந்துட்டு சிந்தாமல் நீட்டாக குடிச்சிருவாங்க. இப்போ வாங்க நம்ம வந்துட்டு ரெசிபிக்குள்ளே போயிடலாம். நான் வந்துட்டு பாப்பாக்காகவே ஒரு சின்ன பாத்திரம் வாங்கிட்டேன். அந்த பாத்திரத்தில் இந்த கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் அரிசி நான் எடுத்திருக்கேன். நார்மலாக புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து சாதம் செய்வோம்ல, அந்த அரிசி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த மாதிரி ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டு அதில் உள்ள தூசி ஏதாவது இருந்தால் கூட வர்ற மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இஷ்டம்னா த்ரீ டைம்ஸ் கூட நீங்கள் வந்து அலசி எடுத்துக்கலாம். இப்போ நான் அலசிட்டேன். நீங்கள் அலசி எடுத்த அரிசியை வந்து நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டூலில் ஒயிட் டவல் விரித்து இந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. ஃபேன் கடியில் நீங்கள் வச்சா போதும், வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஃபேனு கடியில் ஜஸ்ட் ஒன் ஹவர் வச்சு நான் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். ஆனால் இதை அப்படியே அரைக்க போகிறது கிடையாது. நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு இதை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் கூட சரியாக அரைப்படாது, உங்களுக்கு கட்டி கட்டியாயிரும். அதனால் ஒரு பேன் வச்சு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க இந்த அரிசியை. நான் இதில் வந்துட்டு எல்லாமே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டியிருக்கேன். இதுலேயும் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சட்டி கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வந்துட்டு இதை கொட்டிக்கோங்க. அடுப்பை வந்துட்டு ஃபுல்லாகவே சிம்லேயும் வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு சாப்பாடு செய்யும்போது சிம்லேயே செய்யுங்க, அதான் நல்லது. இப்போ வந்துட்டு கையை எடுக்காமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு டூ மினிட்ஸ் கிண்டி விடுங்க. ஏன்னா எல்லா அரிசியும் கொஞ்சம் சூடாகி அந்த ஈரப்பதெல்லாம் போகிற மாதிரி இருந்தால் போதும். கையை எடுக்காமல் இது பண்ணுங்கள். அரிசி கருகிடக்கூடாது, நிறம் மாறிடக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸ் பண்ணுங்கள் போதும். இப்போ நான் பண்ணிட்டேன். நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து நம்ம மாற்றிக்கலாம்.
அண்ட் மிக்சி ஜாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணுறத மசாலா அரைக்கிங்க, அந்த மிக்சி ஜார் வந்து தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ நீட்டாக கழுவுனா கூட அந்த கிரைண்டருக்கு அடியில் இருக்கிற வந்து அழுக்கு இருக்க தான் செய்யும், அது வந்து போகாது. ஸோ புதுசாக அந்த பெரிய ஜார் நீங்கள் யூஸ் பண்ணாமல் மேக்ஸிமம் வச்சுருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கடைகளில் சின்ன ஜார் உங்கள் ஜாரை காமிச்சு வாங்கிக்கோங்க, தருவாங்க. நான் இந்த ஜார் யூஸ் பண்ணணுன்னு இதை எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். அண்ட் இந்த ப்ரொசீஜர்லாம் பார்க்கும்போது ஒரு சிலர் நினைப்பீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறதுக்கு நான் அரிசியை வந்து வேக வச்சு குழந்தைக்கு மிக்சியில் அரைச்சி கொடுத்துருவேன் அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா, டெய்லியும் நீங்கள் வந்துட்டு மிக்சியில் ஒரு ஸ்பூன் ரைஸ் போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு அரைப்படாது. அதே டைமில் நீங்கள் நிறைய அரிசி போடும்போது உங்களுக்கு அரிசியும் வேஸ்ட் ஆகும். அண்ட் அது வேகிறது மிக்சியில் அரைக்கிறது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். நீங்கள் சப்போஸ் ஒர்க்குக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களோட லீவ் டே சண்டேயில் வந்துட்டு இந்த மாவை மட்டும் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணிடலாம். ஒரு ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் சாரி ஒரு நிமிஷத்தில் வந்து குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம ஜஸ்ட் தண்ணியை கொதிக்க வச்சு இந்த பவுட்ரை உள்ளே போட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சு கொடுத்தா போதும். ஸோ அதுக்காக தான் நான் இப்படி ரெடி பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். இதுதான் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஒரு டைம் மட்டும் நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து செஞ்சிட்டோம்னா போதும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக ஈஸி தான். நான் இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப மையாலாம் அரைப்படாது, கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். இதை நம்ம சலிச்சிக்கலாம். சலிச்சிட்டு வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குன்னா கூட நீங்கள் மறுபடியும் கூட அரைச்சி சலிச்சிக்கலாம். நான் நிறைய பாத்திரம்லாம் எடுக்கலை, நான் ஆல்ரெடி வறுத்த பேன்லேயே வந்துட்டு நான் சலிச்சு எடுத்துக்கிறேன். அண்ட் இந்த ப்ராசஸ் பண்ணும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒன் ட்ராப் வாட்ரு கூட எதுலேயும் மிக்ஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. மிக்சியும் வந்துட்டு ட்ரையாக இருக்கணும். நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பாத்திரமுமே வந்துட்டு ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு வாட்டர் மிக்ஸ் ஆச்சு அப்படின்னா ஒன்று கட்டியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, இல்லைன்னா அந்த பவுட்ரு சீக்கிரம் வந்து கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா குறை குறைன்னு இருந்த பார்ட்டை வந்து மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கிறேன். அண்ட் மறுபடியும் அரைச்சி இந்த மாதிரி பிரிச்சுக்கிறேன். ஜஸ்ட் அரைக்கிறத மட்டும் தான் காட்டுறேன், ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு நினைக்காதீங்க. நான் ஜஸ்ட் இந்த மாதிரி அரைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாக்காக காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி ஏர் டைட்டான ஒரு கண்டெய்னர் எடுத்து அந்த மாவை வந்து நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த கண்டெய்னர்லேயும் எந்த விதமான ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. நல்லா வாங்கி கழுவி காய வச்சு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க கண்டெய்னரை. அண்ட் அதோட முக் முக்கியமான விஷயம், மூடி வந்துட்டு ரொம்ப டைட்டாக க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்கணும், லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. காற்றே உள்ளே போகக்கூடாது. அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு டூ வீக்ஸ்க்கு மட்டும் ஒன்ஸ் மட்டும் நீங்கள் செய்யுங்க. ரொம்ப நாள் பாப்பாவுக்கு வந்து வச்சு கொடுக்க வேண்டாம். டூ வீக்ஸ் மட்டும் இந்த மாவை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் புதுசாக செஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இன்ஸ்டன்ட் பவுடரை வச்சு ரொம்ப குயிக்காகவே சாப்பாடு ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் அந்த கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த தண்ணியை வந்து கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வைக்கும்போது மட்டும் மூடி போடுங்க. நம்ம வந்து மாவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட வேண்டாம்.
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்மளோட பவுடர்லேருந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. நான் பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுற ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இதுவே போதுமானது, தாராளமாக போதும். ஸோ நான் இந்த ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன், ஒரு ஸ்பூன். அண்ட் எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், ஃபஸ்ட்டு ஃபுட்டு கொடுப்போம், அந்த ஃபுட்டு வந்து நம்ம எவ்வளோ கொடுக்கணும் பாப்பாவுக்கு அப்படிங்கும்போது இந்த ஸ்பூன் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு டே கொடுக்கீங்கன்னா இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஸ்பூன் கொடுத்தாலே போதும். அண்ட் ரொம்ப கட்டியாக ஆக்கிடாதீங்க, கொஞ்சம் வாட்டரியாகவே கொடுங்க. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஃபுல்லாக பால் மட்டும் தான் குடிச்சிருப்பாங்க. உடனே அவங்க ஸ்டொமக்குக்கு வந்து நம்ம எடுத்தோடனே ரொம்ப கட்டியாக கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்கும். கொஞ்சம் வயிறு வலி இந்த மாதிரி வந்துட்டால் கூட பிரச்சனையாயிரும். ஸோ இப்போ ரெடி ஆகிட்டு நான் இந்த மாதிரி வாட்டரியாக தான் வந்துட்டு பாப்பா கொடுக்குறேன். இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நல்ல குழஞ்ச சாதத்தை வடித்தா அந்த தண்ணி எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அதே கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இதை வந்து நம்ம பாப்பாவுக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஸ்பூன் கொடுங்க. ஃபைவ் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டா கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கொடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அண்ட் அதுக்கு மேலே கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் வந்துட்டு இந்த ஃபுட்டை கொடுத்து பாருங்கள். த்ரீ டேஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து ஃபுட் சேஞ்ச் பண்ணணும். நம்ம அதையும் நான் வீடியோ போடுறேன் நெக்ஸ்ட் பாப்பா கொடுத்துட்டு. நான் ஆல்ரெடி பாப்பாவுக்கு வந்து டூ டேஸ் ஃபீட் பண்ணிட்டேன். இப்போ தேர்ட் டே நான் ஃபீட் பண்ணதை தான் உங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் காட்டியிருந்தேன். அண்ட் பாப்பாவுக்கு எத்தனை மந்த் ஆகுது, நான் எப்போ ஃபீட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் அவங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மந்த் தான் ஆகுது. ஸோ அதில் அஞ்சரை மாதத்துக்கு அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து சாலிட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த வீக் ஃபுல்லாகவே நான் அரிசி கஞ்சி தான் அவங்களுக்கு கொடுக்குறதா இருக்கேன். ஸோ இந்த வீக் முடிஞ்சதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகும்போது தான் நான் உங்களுக்கு வேறு ஃபுட்டு கொடுக்கலான் இருக்கேன். அண்ட் அந்த ஃபுட்டை நான் ஏன் கொடுக்குறேன், அதுக்கான ரீசன் என்னென்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.